கடகராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு பொது பலன்கள் கடகராசி அன்பு பார்ப்போம். 2025 பார்த்தீங்கன்னா 14/4/2025 தமிழ் வருஷப்பிறப்பு, விஸ்வாசு தமிழ் வருஷப்பிறப்பு திங்கட்கிழமை அன்றைக்கி வருஷப்பிறப்பு பிறக்குது. அதே இந்த ராகு பயிற்சி, குரு பயிற்சிலாம் அந்த 25 வருகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ராகு பயிற்சி வந்து விசுவாசு தமிழோடும் சித்திரை மாதம் 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:28 மணிக்கு புரட்டாதி மூன்றாம் பாதத்தில் கும்பராசிக்கு பயிற்சி அடைகின்றார். கேது பகவான் அன்றைக்கி பார்த்தா இந்த விசுவாசு தமிழோடும் சித்திரை 13ஆம் தேதி 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:28 மணிக்கு உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சிம்ம ராசிக்கு கேது பகவான் பயிற்சி அடைகின்றார். அந்த ராகு கேது பயிற்சி வந்து சித்திரை 13 26/4/2020 சனிக்கிழமை ராகு கேது பயிற்சி. அதேமாதிரி இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த விசுவாசு தமிழோடும் சித்திரை மாதம் 28ஆம் தேதி, சித்திரை 28ஆம் தேதி 11/5/2025 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:24 மிருக சீரிடம் மூன்றாம் பாதத்தில் வந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார் குரு. குரு பெயர்ச்சி சித்திரை 28 11/5/2025. இந்த அருமையான பயிற்சிகள்லாம் இருக்குது. ஆனால் சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா 26 தான் சனி பயிற்சி. இந்த புத்தாண்டு 2025 கடகராசி அன்பர்களுக்கான ஒரு பொது பலன். இந்த கடகராசி அன்பர்கள்னு பார்த்துச்சுன்னா கொஞ்சம் எல்லார்ட்டும் கொஞ்சம் அன்பாக ஒரு திறந்த மனசோடு யாருக்கும் உதவி பண்ணக்கூடிய ஒரு எண்ணங்கூடு பழகக்கூடிய ஒரு அன்பர்கள் தான் கடகராசி அன்பர்கள். இந்த கடகராசியுடைய கிரக பார்வைன்னு பார்த்தீங்கன்னா குரு பார்வையாக ஐந்தாம் பார்வை வந்து கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்குறாரு. 5, 7, 9 பார்வையில் இந்த கன்னி, விருச்சிக, மகரம் மூன்று இடத்தை வந்து பார்வையிடுகின்றார். சனி பார்வை பார்த்தோன்னா சனி பார்வை வந்து மூன்றாம் பார்வையாக மேஷ ராசி, ஏழாம் பார்வையாக சிம்ம ராசி, பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசி. இந்த மூன்று இடங்களை பார்க்கிறாரு. 3, 7, 10 பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்ம, விருச்சிகம் மூணுத்தை பார்க்குறாரு. இந்த கிரக சூழ்நிலை என்ன நிலை இருக்காங்க பார்த்தா, கிரக நிலைக்கு பார்த்தா ராசி ஸ்தானத்தை வந்து செவ்வாய் பகவான் இருக்கார், சகோதர ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார், சத்துருஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சந்திர பகவான் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்தில் வந்து சனி சுக்கிரன் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான், லாபஸ்தானத்தில் குரு பகவான். இந்த ஒரு அமைப்போடு இந்த கடகராசி 2025 ஆரம்பத்தில் இருக்குது. இந்த கடகராசியோட பொது பலன் பார்த்திங்கன்னா, இந்த கடகராசி அன்பர்கள் என்ன நினைச்சிங்களோ அந்த நினைத்த பணிகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமும் ஒரு செயல் திட்டமும் ஒரு செயல் வேகமும் இருக்கக்கூடிய நபர்கள். எதுவும் அப்படி சும்மா பண்ண மாட்டாங்க. ஒரு பிளான் பண்ணி இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணும், இப்படி வேகணும்னு செய்யணும், அந்த ஒரு புத்திசாலித்தனம் செயல்படுறதால எந்த விஷயத்தையும் சக்ஸஸாக எடுத்து செல்லக்கூடிய, சக்ஸஸ் ஆக்கக்கூடிய ஒரு பிரதான நபராக இருக்க போகிறீங்க அந்த கடகராசி அன்பர்கள் எந்த விஷயத்திலும். அதே மாதிரி உங்களுடைய விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி சந்தோஷப்படக்கூடியது. பொருட்கள் எதுவோ நீங்கள் ஆசைப்பட்டதை நீங்கள் அடையக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. உங்களுடைய பேச்சுக்களை கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. என்ன தான் உங்களுக்கு புத்திசாலித்தனம் திறமை எல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் பேச்சுக்களில் நிதானமும் பொறுமையும் கண்டிப்பாக தேவைனால பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் மீது கொஞ்சம் நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் மாற்றம், இந்த பேச்சால் உங்கள் மீது ஒரு நம்பிக்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டனால வார்த்தைகளை பேச்சுக்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சமூக பணி இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் முன்ஜாக்கிரதையோட கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. அதனால் எங்கே என்ன பேசுகிற கொண்டு நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு போங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த விஷயத்தையும் கொஞ்சம் ஆர்வத்தோடு நீங்கள் இருக்கிறீங்க. எந்த விஷயம் ஒரு ஆர்வத்தோடு செஞ்சு முடிக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறதால உங்களுடைய செயல் வேகம் நல்லாவே இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை இருந்து வந்த சில சிக்கல்கள்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நிலை ஏற்படுறதுனால உங்களுக்கு ஏதாவது இது வரைக்கும் பூர்வீக சொத்தில் பாகப்பிரிவினை ஏதாவது நடக்காமல் இருந்தால் அதெல்லாம் பாகப்பிரிவினை முடிஞ்சு உங்களுடைய சொத்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாகுது உங்களுக்கு. இந்த எழுத்துத்துறையில் உள்ள அன்பர்கள்லாம் ஒரு புதிய வாய்ப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமான எழுத்துத்துறையில் உள்ளவங்களுக்கு ஒரு மேன்மை கிடைக்க போகுது. பழைய நண்பர்களுடைய சந்திப்பெல்லாம் அங்கே இருக்க போகுது. பழைய நண்பர்கள் நீங்கள் சந்தித்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய சிந்தனைகள்லாம் ஒரு மேல்நிலையை நோக்கி செல்லக்கூடிய எந்த ஒரு உயர்வான ஒரு எண்ணங்கள், உயர்வான சிந்தனைகள்லாம் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. புதிய இலக்கை இதை செய்ய போகிறோம், இதை செய்யணும்னு ஒரு புதிய இலக்கை நிர்ணயித்து நீங்கள் செயல்படுறதால அதுக்கான பணிகளை மிக துல்லியமாக செய்து அந்த இலக்கை நீங்கள் நிர்ணயிக்கக்கூடிய வெற்றி அடையக்கூடிய நபர். அது தொழில் சார்ந்த விஷயமாகலாம், கல்வி சார்ந்த விஷயமாகலாம், அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் சார்ந்த விஷயம், எந்த ஒரு விஷயமாக இருக்கலாம். அந்த இலக்கை நீங்கள் அடைவதற்கான மேற்கொள்ள முயற்சி, அந்த துல்லியமான முயற்சி உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே மாதிரி இந்த பொழுதுபோக்கு விஷயத்துலையும் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும். வெளில போகிறது, வர்றது, டிவி பார்க்குறது, சினிமா பார்க்குறது போல் கொஞ்சம் பொழுதுபோக்கு விஷயம் ஆர்வம் அதிகமாக இருக்க போகுது உங்களுக்கு.
தொழில் சார்ந்த கருவிகள் ஏதாவது வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த வாய்ப்புகளும் அமைப்போகுது. இது வரைக்கும் வாங்க நினச்ச இந்த சில தொழில் சார்ந்த கருவிகள் ஏதாவது வீட்டுக்கு ஏதாவது மிஷின் ஏதாவது வாங்க வந்துச்சு, உங்களுடைய தொழில் சார்ந்த மிஷினு இல்லை வந்து டிராக்டரு, மாதிரி ஏதாவது ஒரு தொழில் சார்ந்த விஷயம் ஏதாவது வாங்கக்கூடிய இருந்ததுன்னா அதை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாங்கி உங்களுடைய தொழிலை நீங்கள் அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்பும் பிரகாசம் உங்களுக்கு. அது மாதிரி இந்த வீடு கட்டும் பணியெலாம் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. அகலக்கால் வைப்பதை தவிர்த்துடுங்க வீடு கட்டுற விஷயத்தில். ஏன்னா ஒரு கவனத்தோடு செலவு நல்லது. ஏன்னா ஒரு 10,000க்கு உங்கள் வருமானம் வந்துன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொருளை வாங்குவதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடன் வாங்கி ஒரு வீடை வாங்குவதோ, கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுவதோ ஒரு விஷயந்தான். அது வந்து ரொம்ப அகலக்கால் வைக்கிறதால தேவையற்ற பிரச்சனைகளையும் மன வருத்தத்தையும் இழப்புகளையும் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வர்த்தக நல்ல ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் உங்களுடைய வியாபாரம் நகர்ந்து இந்த வியாபாரம் சம்மந்த விஷயங்களில் வந்து ஆர்வம் கொள்ள அந்த வீடு கட்டுற விஷயத்தை கொஞ்சம் யோசித்து முடிவெடுப்பது கவனமாக இருப்பது நல்லது. பார்த்துங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பார்த்துச்சுன்னா உங்கள் உடல் ஆரோக்கிய செயல்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடம்பு சரியில்லாம் கொஞ்சம் அலட்சியாக இருக்காமல் உடனே மருத்துவரை பார்த்து ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. உடம்பு வேலை ஒரு கண் வைத்து கொள்ளுங்கள். ரொம்ப அந்த காரசாரமாக சாப்பிட்றதுனா கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். ரொம்ப காரமாக மீன் கறி வேறு எது சாப்பிட்டாலும் காரத்தை கொஞ்சம் குறைத்து கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. இந்த தொண்டை சம்மந்தமான சிறு சிறு வலிகள்லாம் இருந்தால் அது ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைப்பு. உங்களுக்கு உடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் கொஞ்சம் சிறு சிறு கருத்து வேறுபாடெலாம் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடெலாம் ஒரு தோன்றி மறையக்கூடிய நிலையாக தான் இருக்குது உங்களுக்கு. மற்றபடி உடலில் கொஞ்சம் கவனமாக கார உணவுகளை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2025 பொதுவாக இந்த பெண்களுக்கு பார்த்தோன்னா பெண்களுக்கு கொஞ்சம் இதில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பெண்கள் கொஞ்சம் பொறுமையாக பேசுவது, பொறுமையாக கையால் எந்த விஷயத்தையும் கையாளது நல்லது உங்களுக்கு. அதனால் பொறுமையாக இருக்கின்ற பட்சம் உங்களுடைய நன்மதிப்பும் பெயரும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தரும். அதனால் நீங்கள் அமைதியாக இருந்தாலே உங்களுடைய நல்ல ஒரு உங்களுடைய மரியாதைக்கு வந்து உயரக்கூடிய நிலை இருப்பதனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது பெண்கள். இந்த வெளியூர் பயணத்தான வாய்ப்பெல்லாம் கைவிட, வெளியூர் போகணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த ஒரு வாய்ப்பெல்லாம் கைகூடி போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோயிலுக்கோ அது சொந்தக்கார வீட்டுக்கோ அது எங்கேயோ அது போயிட்டு வாங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த பூர்வீக சொத்துக்களை உங்களுக்கு ஏதாவது கிடைக்க வேண்டிய பங்குகள் பாகப்பிரிவினை இருந்துச்சுன்னா அதுவும் உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசம் அது உங்களுக்கு. இந்த சீருடை தொடர்பான தொழிலில் உள்ள நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி சீருடை பணி அந்த போலீஸு, நர்சஸ்ஸு, இது மாதிரி சீருடை பணியாக இருப்பாங்க. அந்த சீருடை பணியாளர்களுக்கு அந்த துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வமாக ஒரு பணியை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் போது உங்களுக்கு. இந்த சமையல் துறையிலும் ஒரு புது புது விஷயங்களை நீங்கள் புகுத்தி சமையலில் வந்து ஒரு வெற்றி கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. இந்த கேட்ரிங் செய்கிற பெண்கள், யூடியூப் போகிற பெண்கள் நல்லா ஒரு சமையல் சார்ந்த நுணுக்கங்களோடு செய்கிறதால உங்களுடைய வருவாய் அதிகரிக்கிற வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக உங்களுக்கு. நுட்பமான விஷயம் கூட மிக எளிமையாக புரிந்து கொண்டு விஷயம் செயல்படுத்தக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருக்கிறதால எந்த விஷயம் நீங்கள் சக்ஸஸ் கண்டிப்பாக பண்ணுவீங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய தாய் வழி உறவோட கொஞ்சம் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் ஒதுக்கி வைக்காமல் கொஞ்சம் அனுசரித்து போங்க. பணிபுரிய இடத்துலையும் கொஞ்சம் எதிர்பாராத சில மாற்றங்கள்லாம் இருக்கும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றம் இருந்தால் சந்தோஷம். கொஞ்சம் மனசுக்கு பிடிக்காத மாற்றம் இருந்தால் அதையும் கொஞ்சம் அனுசரித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்வது வந்து பெண்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக வருடமாக இருந்தாலும் பொறுமை கொள்ளக்கூடிய ஒரு வருடமாக இருக்கிறது கடகராசி பெண்களுக்கு இந்த 2025. பொதுவாக அந்த மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இந்த கல்வி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க, கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. உங்களுடைய பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையற்ற ஃப்ரெண்ட்ஷிப்பு இதெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத பழக்க வழக்கம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அதை நீங்கள் மாற்றிக்கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு புதிய நம்மளுடைய தன்மை என்ன ஏதுன்னு தெரிஞ்சு கொண்டு நட்பு கொள்ளுங்கள். எல்லோரும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்காதீங்க. யார் எப்படி கொஞ்சம் புரிந்து கொண்டு ஃப்ரெண்ட் ஆகுங்க. தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுடைய கல்வி பாதிக்கப்பட உங்களுக்கு பேர் கட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன பேசுவாங்களோ அந்த பேச்சுக்கு வந்து எந்த இடத்துல எங்கே பேசணும், யார்கிட்ட பேசணும் கொஞ்சம் சூழ்நிலையை அறிந்து பேசுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், பேசுங்க. ஏற்கனவே பேச முடியும். அந்த இடத்த விஷயத்தை பேசிட்டு தேவையில்லாமல் சிக்கலில் மாட்டிக்காதீங்க. பேசுவதில் கவனமாக இருங்கள். அமைதியாக இருந்தால் சிறப்பு. சில சஞ்சலமான சில எண்ணங்கள்லாம் சிந்தனைகள்லாம் தோன்றக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும். கொஞ்சம் பார்த்துங்க. ஆரோக்கியம் உடல்நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ஆனால் உடல்நிலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்கள் இந்த உயர்கல்வி சம்பந்தமான சில குழப்பங்கள்லாம் தடுமாற்றங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது உங்களுக்கு. ஆனால் மற்றபடி எல்லாமே அந்த தடுமாற்றம் குழப்பம்லாம் சரியாகக்கூடிய நிலை இருக்குது உங்களுக்கு மாணவர்களுக்கு. மற்றபடி ஒரு சிறந்த ஒரு வருஷம் தான் உங்களுக்கு 25 கடகராசி மாணவர்களுக்கு கவனமாக இருங்க. படிப்பில் கவனம் செலுத்துங்க. தேவைப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை தவிர்ப்பது நல்லது. இந்த உத்தியோகம் இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தோன்னா உங்கள் பணிகளில் சில இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம இருந்தால் தவறி போன வந்து பயன்படுத்தாமல் முடியாமல் தவறி போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்க போகுது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த கொடுக்கல் வாங்குற விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. வாங்குவதாக இருந்தாலும் சரி யோசிச்சு வாங்க, கொடுக்கறதாலும் கொஞ்சம் யோசிச்சு கவனமாக இருங்க. உங்களுக்கு அந்த நிதானம் இருந்தாலே உங்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் தேவையற்ற பிரச்சனையை மாட்டிக்க மாட்டீங்க. நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எந்த விஷயம் உணர்ச்சி வசப்படுவது, வேகமாக பேசுவது இதெல்லாம் வேண்டாம். என்ன ஏதுன்னு கொஞ்சம் அமைதியாக நீங்கள் செயல்பட்டாலே கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் ஆகணும். நீங்கள் கொஞ்சம் அந்த விஷயம் பொறுமையாக செஞ்சால் நல்லபடியாக முடியும். அதனால் உணர்ச்சி வசப்படுவதை வேகப்படுவதை குறைத்து கொள்ளுங்கள். இந்த ஆடம்பரமான சில செலவுகள்லாம் பார்த்துங்க. இந்த செலவு தேவையாக தேவை நீங்கள் தேவையாக நீங்கள் யோசித்து முடிவெடுங்க. ஆடம்பர செலவை நீங்கள் குறைத்து கொண்டாலே உங்களுக்கு தேவையற்ற நெருக்கடிகள்லாம் போயிடும். உங்களுக்கு கையிருப்பு கையிலே இருக்கும். அதனால் தேவையற்ற செலவை குறைத்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். இந்த எதிர்பாலின மக்களோட கொஞ்சம் கருத்துக்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஆண்னா பெண்ணில், பெண்ணில் ஆண்கிட்டே கொஞ்சம் பேசுகின்ற போது கொஞ்சம் கவனமாக பேசுவது, அவங்களுடைய பிரச்சனைகளை கொஞ்சம் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. எந்த ஆம்பளை பிரச்சனையும் பொம்பளை போகாதீங்க பெண்கள், எந்த பெண்கள் பிரச்சனையும் ஆம்பளை போகாதீங்க. அவங்க பிரச்சனை பார்த்துக்கிட்டோம். எல்லாம் தலையிட்டு மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் உங்கள் கீழே வேலை செய்கின்ற ஆட்களிடம் சில மாற்றங்கள் ஏற்படும், அதையும் கொஞ்சம் கவனிச்சிங்க. கமிஷன் துறை இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு மற்றபடி புரோக்கர்ஸ் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமைது. நல்லா பார்த்துங்க. நிதி மேலாண்மை குறித்த ஆலோசனை உங்களுக்கு யார்கிட்ட கேட்டு பெறுவது நல்லது. உங்களுக்கு நிதி மேனேஜ்மெண்ட் பண்ண முடியலன்னா நிதி சார்ந்த ஆலோசனை பெற்று நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கையிருப்பை ஒரு முறையாக சேர்த்து வைக்கிறதுக்கு, முறையாக முதலீடு செய்கிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நிதி மேலாண்மை உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணும். மற்றபடி ஒரு சிறந்த ஒரு வருடமாக தான் அமையப்போகுது. எந்த பிரச்சனையும் இல்லாத வருடமாக இருக்குது கடகராசி நண்பர்களுக்கு இந்த 2025. வியாபார நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வியாபார நண்பர்கள் இது வரைக்கும் தடைப்பட்ட சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்க போகுது. ஏற்றுமதிக்கான வாய்ப்பு, சில கம்மியான விலை, சில கச்சா பொருட்களை இறக்குமதிக்கான சில வாய்ப்புகள், புதிய முகவர்களை வந்து சேர்க்கறது, புதிய ஏஜென்ட், இது போல் சில விஷயங்கள் நீங்கள் ஏதாவது விடுபட்டு போயிருந்தீங்க, இல்லை தடையாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைக்க போகுது. அந்த தடையை நீங்கி அதை நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது. அப்படி வாய்ப்பு கிடைக்கின்ற போதை பயன்படுத்தி கொண்டு அடுத்த நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, போங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை கொஞ்சம் படிப்படியாக தீர்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு சிறுக சிறுக அந்த கடனை அடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போவதால் உங்களுக்கு கடனும் குறையக்கூடிய காலகட்டமாக இந்த 25 உங்களுக்கு அமைப்போது. உங்களுக்கு இந்த கட்டிட விற்பனை இருந்த அந்த இடுபடுலாம் கொஞ்சம் மாறி போகுது. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் இதில் இருக்கிறவங்களாம் பார்த்தா அந்த கட்டி வீட்டை விற்கக்கூடிய அன்பு கட்டி வீடு விற்கிறவங்களாம் கொஞ்சம் இது வரைக்கும் ஏதாவது தடை இருந்தால் அதெல்லாம் நீங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கட்டிடங்கள் விற்பனை ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரி இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது உங்களுக்கு. இந்த கமிஷன் வியாபார அன்பர்களுக்கும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. இறைச்சி வியாபார பணிகளும் ஒரு லாபத்தை பார்க்க போகிறீங்க. ஆடு மாடு கோழி வாங்கி விற்கிறவங்க, வெட்டி விற்கிறவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு ஏற்றுமதி பண்ணுறவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு பிரகாசமாகுது, பயன்படுத்திக்கொள்ளும். எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க மீன் எக்ஸ்போர்ட் பண்ண நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் அதுக்கான ஒரு தொழில்நுட்பத்தையும் கொஞ்சம் அதிகரித்து கொள்ளுங்கள், தொழில்நுட்பத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல லாபத்தை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. விவசாய பணி நண்பர்களை கொஞ்சம் ஒரு ஏற்ற இறக்கமாக சூழ்நிலை ஏற்படுவதனால கொஞ்சம் விவசாயிகளுக்கு வந்து எந்த சீசனுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு உங்கள் ஏரியா பொறுத்து, தண்ணியை பொறுத்து, வசதியை பொறுத்து கொஞ்சம் மழை பெஞ்ச எல்லாத்தையும் அவங்க தண்ணி நிற்குது, ஏரிலாம் உடஞ்சிக்குது. அதனால் உங்களுடைய ஏரியாவை பொறுத்து உங்களுடைய பயிரை நீங்கள் நிர்ணயம் பண்ணிங்க. கொஞ்சம் ஏற்றங்கள் ஏற்பட போது உங்களுக்கு பாச வசதிகள்லாம் கொஞ்சம் இருக்குதான்னு பார்த்து செய்யுங்க. மற்றபடி எந்த விதமான ஒரு குறையும் இல்லாத ஒரு வருடமாக தான் இந்த வியாபாரம் உங்களுக்கு அமைகிறது. பரிபூர்ண வாய்ப்புகள் கிடைக்க போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள். மற்றபடி இந்த வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே செய்ய வேண்டிய பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வரவுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், ஏற்றுமதி நல்லாயிருக்கும். ஆனால் உங்களுடைய வரவேண்டிய பணம் வராது. அப்படி வரவேண்டிய பணம் வராமல் பெண்டிங் இருந்துச்சுன்னா இந்த சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டால் உங்களுக்கு வர வேண்டிய வரவு தானாக வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை ஏற்பட போதுங்க. அதனால் நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்குனீங்க. இதுதான் சுபகாரியங்கள். குடும்பத்தில் சுபகாரியம் செய்ய நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் இழுபறியாக இருந்து தள்ளி போச்சுன்னா நீங்கள் ஆஞ்சநேயர் வழிகின்ற பட்சம் இந்த சுபகாரியங்கள் விரைவாக நடக்கக்கூடிய நிறைவேறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. மற்றபடி அந்த கடகராசி என்பது ஒரு அற்புதமான ஒரு வருடமாக 2025 அமைகிறது. அனைவருக்கும் மீண்டும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.